இவங்கெல்லாம் இப்னு தைமியா என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் உலகத்துல செஞ்ச குழப்பங்களை ஆயிரத்தி நூத்தி பதினோராவது வருஷம் அந்த நஜிதுல, அதாவது சவுதியில இப்ப ரியாத் ஊர்ல, அந்த ஊர்ல பிறந்த முகமது பின் அப்துல் வஹாப், நாங்க இந்த அவன் அவனை பின்பற்றவங்கள வஹாபியல்னு சொல்லுவோம், அவனால தோற்றுவிக்கப்பட்டு புதுசு புதுசான கொள்கைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டு மக்களை முஷ்ரிக்காக்கி காபிர்களாக்கி அவன் இஷ்டத்துக்கு ஃபத்வா கொடுத்து, அது மட்டும் இல்லாம தன்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவங்களை காபிர் கொலையும் செஞ்சான். ஒரு கொலகாரனையா நீங்க பின்பற்றி கொண்டிருக்கீங்க. ஆரம்பத்துல நாங்க இவங்களுடைய வஹாபியல் இவங்களுக்கெல்லாம் இப்படி பதில் கொடுக்கின்ற பொழுது ஆஹ் எங்களை வஹாபியல்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சூடாயினாங்க. இப்ப என்ன சொன்னா அவங்கள வாயில அவங்களே சொல்லிருக்காங்க நாங்க வஹாபியல் தான் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லிக்கிறாங்க. அவங்க வஹாபியல் என்று சொல்லி பெருமையா பேசிக்கொள்றாங்க. ஒரு விஷயத்தை நல்லா கேளுங்க. புதுசா வந்த இந்த நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால தமிழ் பேசுற மக்கள் மத்தியில் உருவான இந்த ஜமாத்தை பின்பற்றிக்கிட்டு நாங்க தான் சரியா இருக்கிறோம், மற்றவெல்லாம் முஷ்ரிக், எங்களுடைய தாய் தகப்பனே அல்லது முன்னோர்களே அவங்க தர்காக்கெல்லாம் போயிருந்தாலும் மூலுதில்லாம் போயிருந்தாலும் அதெல்லாம் ஷிர்க்கு தானே அப்படின்னு நீங்க முன்னோர்களை முஷ்ரிக்குன்னு சொல்றீங்கன்னு சொன்னாக்கா, அப்ப அந்த காலத்துல இருந்து எல்லாரும் மடையனுவலா? ஆஹ் சஹாபாக்கள் தாபியுங்க காலத்துல இருந்து அப்படியே எவ்வளவு ஒழுக்கமான காலம் அந்த காலம். இப்ப இருக்க மாதிரி நவீன இயந்திரங்கள் நவீன வசதிகள் எல்லாம் இல்ல. இப்ப எல்லாம் மொபைலை வச்சே மனுஷன் கெட்டு போறான், டிவியை பார்த்தே மனுஷன் கெட்டு போறான். இன்றைக்கு கஞ்சா ஐஸ் எல்லாம் வந்துருச்சு உலகத்துக்குள்ள, அதெல்லாம் மனுஷச்சே கெட்டு. அந்த காலத்துல இருந்து, ஆனா இந்த மாதிரி மொபைல் டிவி எல்லாம் அந்த காலத்துல இல்லை. இப்படியெல்லாம் மனுஷனை வழிகெடுக்கக்கூடிய பெரிய சாதனங்கள் இல்லாத இல்லாத காலத்துல மக்கள் தக்குவாவோட ஈமானோட வாழ்ந்தாங்க. அப்ப சஹாபாக்களுடைய காலத்துல.